என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு மனமகிழ்ச்சியான செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். உன்னை வாழ விடாமல் கண்ணீர் சிந்த வைத்த உறவு மரண வேதனையை அடையப் போகின்றது. இவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க உன் அப்பன் கருப்பன் இப்போது உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறேன். என்ன நடந்தது என்று வந்து நின்று யோசித்து கொண்டு தேவையில்லாத எண்ணங்களோடு இருந்து விடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உன் வாழ்க்கையில் நான் எதையெல்லாம் செய்ய போகிறேன் என்பதையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன் அப்பன் கருப்பன் சர்வ சாதாரணமெல்லாம் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு விடுவதில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்குமான உண்மைகளையும் நான் எப்போதும் உன் முன்னால் கொண்டு வந்து நிற்கத்தான் செய்கின்றேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கு பின்னாலும் மறைந்து கிடக்கின்ற உண்மைகளையும் நான் என்னவென்று உனக்கு வெளிப்படுத்தத்தான் செய்கின்றேன். என்ன நடந்தது, எது நடந்தது என்று எண்ணி நீ அங்கும் இங்கும் பார்ப்பதற்கும் உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நடத்தி விடுவேன். இந்த கருப்பன் நான் என்பதையும் மறந்து விடாதே. நான் தான் அதை ஒருபோதும் என் பிள்ளை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. உன் வாழ்க்கைக்கு எது நல்லது என்பதையும் தெரிந்துதான் உன் அப்பன் கருப்பன் ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து உனக்கு நான் தந்து கொண்டிருக்கிறேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்னெல்லாம் கொடுக்க போகின்றது என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சற்றென்று ஒரு நொடியில் எந்த ஒரு முடிவையும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ எடுத்துவிடக் கூடாது. கருப்பன் உன் வாழ்க்கையில் ஒருவர் சோதனைகளை கொடுக்கிறார் என்று சொல்கிறேன் என்றால் நீ பொறுத்திருந்ததுதான் பார்க்க வேண்டும். இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றது, எதற்காக இவர்கள் உனக்கு இது போன்ற விஷயங்களை செய்ய நினைக்கிறார்கள், உன் வாழ்க்கையை அழிப்பதனால் இவர்களுக்கு என்ன பலன், இதையெல்லாம் செய்தனால்தான் இவர்கள் இந்த வாழ்க்கையில் எதை செய்ய முயற்சி அடைய செய்கிறார்கள் என்பதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் உணர்ந்து உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் என்னவென்று புரிந்து நிச்சயமாக பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இவர்கள் வேண்டுமென்றே உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை சோதித்து கொண்டல்லவா இருந்தார்கள். பல இன்னல்களையும் பல துன்பங்களையும் உனக்கு கொடுத்து விடுவதோடு மட்டுமல்லாமல் எப்போதும் உன்னை கவிக்கலாம் என்று இவர்கள் தீட்டிய சதி திட்டங்களை என்னவென்று உன் அப்பன் நான் உணர்ந்தாதால் அப்போதுதான் உன்னோடு நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை வெற்றிகளையும் உன் அப்பன் உன் முன்னால் கொண்டு வந்து ஒவ்வொரு முறையும் சமர்ப்பித்து கொடுக்கிறேன்.
அப்படி இருக்கும்போது இந்த மனிதர்களின் தேவையில்லாத சிந்தனைகள் உன்னை பாடாய் படுத்தி எடுத்தது. அப்போதெல்லாம் இவர்களுடைய தேவையில்லாத எண்ணங்கள் எப்போதுமே உன்னோடு இருந்து உனக்கு கொடுத்திட்ட திட்டங்கள் எல்லாம் போதும் போதும் என்று இனிமேலும் எதை பற்றி நினைக்காமல் எதை பற்றி யோசிக்காமல் நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நான் ஒன்று சேர நிச்சயமாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். சற்றென்று உன் அப்பன் கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு பிரச்சனைகளை பற்றி எடுத்து சொல்ல வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த சூழ்நிலைகளை நீ உணரத்தான் வேண்டும். கருப்பன் சொல்லக்கூடிய விஷயம் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்கள் மரண பயணத்தை தொட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அவர்களின் வாழ்க்கையை அழித்துவிட்டு நாம் இங்கே சந்தோஷமாக இருந்து விடலாம் என்று நினைத்தால் அது நடக்காது என்றுதான் அர்த்தம். மற்றவரின் வாழ்க்கையில் கண்ணீரை கொடுத்துவிட்டு நாம் எங்கே அந்த கண்ணீரை எல்லாம் துடைத்து புதியதொரு வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் என்று நினைப்பதும் மிக பெரிய தவறு. ஒருவருக்கு சோதனையை கொடுத்துவிட்டு ஒருவர் வாழ்க்கையில் துன்பங்களை அரங்கேற்றிவிட்டு அதன் பிறகு இது நடக்குமா அது நடக்குமா என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்த ஒரு பலனும் கிடையாது. நாம் சொல்லக்கூடிய அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மிக முக்கியமான விஷயங்களை நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய எல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றது. சில முக்கியமான உண்மைகளையும் எல்லாம் என்னவென்று உனக்கு காண்பித்து கொடுக்கின்றது. நான் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எல்லாம் எதுவும் நடக்கவில்லையே என்று என் பிள்ளை நீ சொல்லி வருந்திய காலங்கள் எல்லாம் போதும். ஆனால் இப்போது இதையெல்லாம் தாண்டி உனக்கு மிக பெரிய வேதனையை கொடுக்க நினைத்த இவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இத்தனை நாளும் நீ சந்தித்த துன்பங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக மறந்துவிடும். இத்தனை நாளும் நீ சந்தித்த வேதனைகள் எல்லாமே நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை விட்டு மறைந்துவிடும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ உணர்ந்து விட்டால்தான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் உன்னுடைய வாழ்க்கையின் பல விஷயங்கள் அடங்கியிருக்கின்றது. ஆனால் அதனை என்னவென்று நீ கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நம் வாழ்க்கையில் நாம் நினைத்ததையெல்லாம் அடைந்து விடுவோமா? நாம் ஆசைப்படுகின்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது இப்போது இடைஞ்சல்களை உருவாக்குகின்ற இவர்களை நாம் எக்காரணம் கொண்டும் நிச்சயமாக விட்டுவிடக்கூடாது. என்ன நடந்தது என்று நீ எப்போதும் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் நேரம் இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதையும் தெரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு என்ன நடக்கும், நான் உனக்கு தரக்கூடிய வெற்றியையும் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னை கண்ணீர் விட வைக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்து மிக பெரிய தவறு. நீ எப்போதும் துன்பத்தில் இருக்க வேண்டும், எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது என்று ஒதுக்கி வைத்தவர்கள் அவர்கள். ஆனால் இப்போது அவர்களின் பேச்சுகள் எல்லாமே இனிமையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் நான் தாம் என்ன செய்கிறோம் எது செய்கிறோம் என்று கூட யோசிக்காமல் இப்போது தன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் சரியான கவனத்தில் நீ எடுத்து வரும்போது நிச்சயமாக உனக்கான வெற்றி ஒன்று உனக்கு கிடைத்தே தீரும். என் அன்பு பிள்ளையே, கருப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவனித்து கேள். உன் வாழ்க்கையில் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்ணானவள் உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவரின் ஒற்றுமையை கண்டும் பொறாமைப்படுகின்றாள். இவள் ஒருவருக்கிடையே ஒரே வஞ்சகத்தையும் காண்பிக்கின்றாள். ஒருவரை நல்லவராகவும் இன்னொருவரை கெட்டவராகவும் இவள் சிதாரித்து மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்துகிறாள். ஆனால் எந்த நிலையிலுமே இவர்களுக்கு ஒன்று என்றால், இவள் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் என்றால் அந்த நிலையிலும் இவளுக்கு ஒன்று முன்னே சென்று ஓடி சென்று பார்க்கின்ற விஷயங்கள் இதுவரையிலும் எல்லோருக்கும் வேடிக்கையாகத்தான் இருக்கின்றது. என் செல்ல குழந்தையே, சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லோரும் இதை வேடிக்கையாகத்தான் பார்த்தார்கள். அது மட்டுமல்ல, உனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒருவரிடத்தில் சொன்னால் உன்னை விட அந்த பெண்ணுக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பார்கள், அவர்களுக்கு தான் ஆதரவும் கொடுப்பார்கள். ஏனென்றால் செய்வதையெல்லாம் செய்துவிட்டு ஒன்றும் செய்யாதது போல நடிப்பதும் இல்லவே இல்லை என்று பொய்யை சொல்வதும் இந்த பெண்ணுக்கு வழக்கமாகிவிட்டது. இதையெல்லாம் இந்த பெண் செய்கின்ற மிக பெரிய சூழ்ச்சியாக மாறிவிட்டது. மற்றவர்கள் மத்தியில் நடிப்பதும் உன்னிடத்தில் எல்லா விஷயங்களையும் வேதனைகளையும் படுவதுமாக இந்த பெண் இருந்து கொண்டிருக்கின்றாள். இவள்களின் நடப்பை நம்பிதான் ஆரம்பத்தில் நான் எல்லாம் தெரிந்து கொண்டாய். ஆனால் எப்போதும் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிய வந்த பிறகும் எந்த நேரத்தில் உன் வாழ்க்கை இப்போது நடக்கின்ற சில விஷயங்கள் இது போன்ற சில விஷயங்களும் துன்பங்களோடு இருந்து கொண்டிருக்கும் போது சுற்றி வருகின்றவர்களுடைய வார்த்தைகளும் இவர்களுக்கு செய்த விஷயத்தையும் ஒன்றுமில்லாததாக மாற்றி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்திவிட, மற்றவர்கள் முன்னிலையில் உனக்கு இருந்த துன்பங்களை உனக்கு கொடுத்து விட்டதல்லவா? என் தங்க பிள்ளையே, இப்போது என்னவானாலும் நாம் நாமாக வாழ வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் உனக்கு கொடுக்கின்ற துன்பங்களுக்கு தானே ஒருவர் ஒருவர் இப்போது மிக பெரிய தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த பெண்ணினுடைய நடவடிக்கைகளும் செயல்களும் சில காலமாகவே மிகவும் மோசமான நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையில் பலவிதமான பிரச்சனைகளை உருவாக்குகின்றார்கள். குடும்பத்தை இரண்டாக உடைக்க முயற்சி செய்கின்றார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒருவரை ஒருவர் ஒற்றுமையாக பார்த்துவிடக் கூடாது என்று நினைக்கின்றார். உனக்கு ஒரு கஷ்டம் என்று வந்தவுடன் உனக்கு ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போனாலும் அந்த இடத்தில் இந்த பெண் ஒரு சிறுதுளி அளவு உதவியை கூட செய்வதில்லை. குறைந்தபட்சம் உன்னை கை கொடுத்து தூக்கிவிடக்கூட அந்த பெண் விரும்பவில்லை. நீ கீழே விழுந்தால் அதை வேடிக்கை பார்த்து கை கொட்டி சிரிக்கத்தான் அவள் காத்து கொண்டிருந்தாள் என்பதையும் மறந்து விடாதே. இந்த பெண்ணின் ஆட்டத்தை அடக்க வேண்டும். இந்த பெண்ணின் சூழ்ச்சிகளை முறிக்க வேண்டும். மீண்டும் இவள் உன் வாழ்க்கையில் வந்துவிட முடியாதபடிக்கு பல மாற்றங்களை தந்தே தீர வேண்டும். என்ன நடந்தது, எது நடந்தது என்று சொல்லி வருத்தப்படாதே. கருப்பன் சொல்வது போல இவர்களின் ஆட்டத்தை நான் அடக்க விட்டோமானால் இனிமேல் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒன்று சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. எந்த தருணத்தில் இவர்கள் இப்போது உனக்கு வேதனைகளையும் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் உனக்கு வேண்டுமென்றே ஆரம்பித்து விட்டது. ஆனால் என் அன்பு குழந்தையே, அவர்களுக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் இந்த வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கின்றது. நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இது போன்ற பெண்ணோடு சேர்த்து வைக்கும் போது என் குழந்தையின் வாழ்க்கை வெறுத்து விடுகின்றது. இப்படி எந்நேரும் அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைப்பதும் பொய்யும் புரட்டும் எப்போதும் திருட்டும் வேலையும் செய்து கொண்டிருக்கின்ற இவளுக்கு நிச்சயமாக அந்த விஷயத்தை தான் கை கொடுக்கும். இவையெல்லாம் உன்னோடு சேர்ந்து இவர்களுக்கு இருந்தால் உனக்கான சந்தோஷம் எப்போதும் நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. எப்போதுமே இது போன்றவர்கள் இந்த வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கும் போதெல்லாம் நாம் சுதாரித்து கொள்ள வேண்டும். உனக்கு பிரச்சனைகளை தர முடியவில்லையே என்று சொல்லி தானாகவே இவர்கள் வெந்து நொந்து போய்விடுவார்கள். இப்போது இவர்களுக்கு வாழ்க்கையில் பல கஷ்டங்கள், வேதனைகள். எல்லோருக்கும் என்ன நினைப்பு தெரியுமா? நாம் காலம் முழுவதும் இப்படியேதான் இருந்து கொண்டிருப்போம், நமக்கு வயதாகாது என்கின்ற எண்ணம்தான். எப்படியெல்லாமோ யோசித்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை உறுதியாக கொடுத்துவிட இந்த கருப்பன் நான் இப்போது வந்துவிட்டேன் அல்லவா? என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளுக்கு உனக்கு காரணமாக இருந்திருக்கின்ற இந்த பெண்ணுக்கு நிச்சயமாக தெய்வம் கொடுத்திருக்கின்ற இந்த தண்டனையானது மிக பெரிய தண்டனை என்றே சொல்லிவிடலாம். இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் தன்னை தேடி வருகின்ற உறவுகளை கூட இழக்க கூடாது என்பது அந்த பெண்ணுக்கு புரிய வரும். எல்லா விதமான பிரச்சனைகளையும் சந்தித்த உன் வாழ்க்கையை இனிமேலும் இது போன்ற பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக மீண்டு வர வேண்டும் என்பதையும் புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் வரை இனிமேல் உனக்கு இது போன்ற இன்னல்கள் எப்போதும் உனக்கு வரவே வராது. இவர்கள் நிச்சயமாக மிக பெரிய தண்டனைக்குரியவர்கள். அடுத்தவர்களின் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் ஒட்டுமொத்தமாக கேட்பதும், அடுத்தவர் வாழ்க்கையில் கெடுதலை நடத்துவதும் இந்த பெண்ணுக்கு வேடிக்கையாக இருந்தனால்தான் இனி இவளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது யாருமே இவளுக்கு உதவி செய்ய முன்வர மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. நிச்சயமாக உன்னை எப்போதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும் என்று இந்த கருப்பன் நான் ஆசைப்படுகின்றேன். இவளின் சூழ்ச்சியால் உனக்கு நடக்கவிருந்த அத்தனை விஷயங்களும் முறியடிக்கப்பட்டு இவள் படுத்த படுக்கைக்கு மாற்றப்போட போகிறாள் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதம் என்றும் என்றென்றும் என் பிள்ளைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.